வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அம்மன் ஆடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே போட்ட வீடியோவில் ஒரு நண்பர் வந்து கமெண்டில் போட்டிருந்தாப்புல. அதை என்ன போட்டிருந்தாப்புலனா, அவர் வந்துட்டு சொன்னது LM741 அந்த ஐசியை யூஸ் பண்ணி சிம்பிளாக சரவுண்ட் மட்டும் வேணும்னா எடுத்துக்கலாம்ல அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. அதுக்கு நான் கமெண்டில் அவருக்கு ரீப்ளை பண்ணது வந்து பார்த்திங்கன்னா, நன்றி அண்ணா நான் அனுப்பிச்சி விட்டுருந்தேன். அந்த அண்ணன் கேட்டதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சரவுண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு 2 ஆஃப் ஆம்ப் வச்சு எடுத்துக்கலாம், அல்லது சிங்கிள் ஆஃப் ஆம்ப், அதாவது அவர் சொன்ன மாதிரி ஒரு 8 பின் உள்ள ஐசியை வச்சு அதில் ஒரு பக்கத்துக்கு மட்டுமே நம்ம சரவுண்ட் எடுக்க முடியும். ஓகேங்களா? அது வந்து வேறு. இப்போ உதாரணத்துக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஆஃப் ஆம்ப் வச்சுருக்கிறேன். உதாரணத்துக்கு இது வந்துட்டு 2 ஆஃப் ஆம்ப் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஆஃப் ஆம்ப். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தரப்பில் ஒரு ஆஃப் ஆம்ப்பு, இந்த தரப்பில் ஒரு ஆஃப் ஆம்ப் இருக்குது. மொத்தம் வந்து இது ஒரு 8 பின் உள்ள ஐசி. அந்த நண்பரும் இதுதான் சொல்லியிருந்தாப்புல, ஒரு 8 பின் ஐசியை வச்சு நீங்கள் சரவுண்ட் மட்டும் எடுக்கணும்னா தனியாக எடுத்துக்கலாம்ல. இதுக்கு அவர் கேட்க வந்தது என்னன்னு எனக்கு தெரியல. அவர் சொன்னது இந்த மாதிரி சொல்லியிருக்காப்புல. இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இதில் இந்த ஒரு பக்கத்தில் மட்டுமே நம்ம சரவுண்ட் எடுக்க முடியும், முடியாத ஒன்றும் கிடையாது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, முன்ன வீடியோ போட்டிருந்ததில் இது வந்து பார்த்திங்கன்னா 4 ஆஃப் ஆம்ப் இருக்குது. 1 2 3 4. இந்த 4 ஆஃப் ஆம்புமே பார்த்திங்கன்னா சரவுண்டாக யூஸ் பண்ணியிருப்போம். இந்த 4 ஆஃப் ஆம்பையுமே ஒரே ஒரு சரவுண்டு, மோனோ சரவுண்டு, ஒரு சரவுண்டுக்கு மட்டுமே இந்த ஒரு 4 ஆஃப் ஆம்பையும் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த ஒரு ஐசியை யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அதிகபட்சம் அதில் வந்து ஒரு 7 ரெசிடென்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? 7 ரெசிடென்ஸு, 5 ஃபில்ட்ரு, ஒரு க்ரீன் டிஸ்க், இதுதான் யூஸ் பண்ணியிருக்கிறதா நான் சொல்லியிருக்கேன். அந்த ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா, ஃபில்ட்ருலேயே பார்த்தீங்கன்னா 2 ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சப்ளை ஃபில்ட்ரிங்காக போட்டிருக்கேன். பாக்கி வந்து 3 ஃபில்ட்ரு தான் யூஸ் பண்ணியிருப்பேன் சரவுண்டுக்கு மட்டுமே. ரெசிடென்ஸ் பார்த்தீங்கன்னா 7 5 தெரியல போட்டிருக்கேன். அது நான் சரியாக கவனிக்கல வீடியோவில். அதை பார்த்தீங்கன்னா இந்த 4 கோடு, அதாவது 4 கோடுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே ஒரு 5 7 தான் ரெசிடென்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த அளவுக்கு நான் ரெசிடென்ஸ் வேல்யூ குறைச்சி நம்ம எடுத்துருக்கிறோன்னா இந்த ஐசியோட கெப்பாசிட்டி என்னன்றதை நம்ம யோசிக்கணும். ஐசி நிறையா இருக்குது. ஐசி பார்த்திங்கன்னா ஐசி பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும், நம்பர்ஸ் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஐசிலேயே பார்த்தீங்கன்னா LM324 இருக்குது, அதே மாதிரி TL084 இருக்குது, TL072 இருக்குது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஐசியில் நிறைய நம்பர்ஸ் இருக்குது. டெக்னீஷியனுங்களுக்கு நல்லாவே தெரியும். இது அவருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலை, அவரை நான் தப்பாக எதுவும் சொல்லலை. அவர் சொன்ன மாதிரி இந்த ஐசி வந்து யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அவர் சொன்ன மாதிரி அவர் சொன்னதுனால LM741 use பண்ணலாம். நிறையா பேர் யூஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா சரௌண்டுக்குன்னு செப்பரேட்டாக ஐசி வச்சு யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த தான் நாங்கள் வெளிப்படுத்தணும் வச்சு எல்லா ஐசியுமே யூஸ் பண்ண முடியும். அதாவது ஆஃப் ஆம்ப் வச்சு சரௌண்ட் யூஸ் பண்ணுறது நம்ம எப்படி வேணால் எடுக்கலாம். பர்டிகுலராக எனக்கு வந்துட்டு கோரஸ் வாய்ஸ் வந்துட்டு தனியாக செப்பரேட்டாக வரணுன்றதுக்காக தான் நாங்கள் இதை யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அதாவது நமக்கு எல்லா நேரமும் சரௌண்டு சவுண்டு மியூசிக் வர்றது அதெல்லாம் இல்லை. கோரஸ் வாய்ஸுன்றது தனியாக இருக்கும். கோரஸ் வாய்ஸுன்றதுன்னா அந்த பர்டிகுலர் சில வாய்ஸுங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ளே தனியாக வரும். அந்த வாய்ஸை பர்டிகுலராக எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த சர்க்கியூட்ஸ் யூஸ் பண்ணுறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நண்பர் சொல்கிற மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு சர்க்கியூட்டை போட்டு அது எல்லாத்துக்கும் ஃபிட் பண்ணுறது இல்லைங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு செட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுற சர்க்கியூட்டை அடுத்த சர்க்கியூட் செட்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோமான்றது எங்களுக்கு தெரியாது. ஏன்னா இந்த செட்டு ஒரு செட்டுக்கு பர்டிகுலர் இப்போ ஒரு செட்டு இருக்குன்னு வச்சிங்கன்னா அந்த செட்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம்னா அடுத்த செட்டுக்கு பார்த்திங்கன்னா சர்க்கியூட் வேறையாக இருக்கும். அதோட சர்க்கியூட்டோ அதோட வேல்யூஸோ அதோட நம்பர்ஸோ மாறுபடும். இப்போ இது பார்த்திங்கன்னா அவர் சொன்ன மாதிரி LM741 அந்த ஐசிக்கு யூஸ் பண்ணுறதுன்னு வச்சிங்கன்னா இது பார்த்திங்கன்னா 8 பின் ஐசி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது சரௌண்ட் போர்டு தான். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 8 ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்கள, 2 ஃபில்ட்ரு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 டிஸ்க் யூஸ் பண்ணியிருக்காங்க. 2 க்ரீன் டிஸ்க்கும் பாக்கி 2 ஒன்று வந்து செராமிக் டிஸ்க்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 டிஸ்க்கு 8 ரெசிடென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 4 கோடுக்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து 2 கோடு. டெக்னீஷியனுக்கு தெரியும் 2 கோடுனா என்னென்னு தெரியும் உங்களுக்கு, நான் சொல்ல தேவையில்ல. 4 கோடுக்குமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே நான் 7 ரெசிடென்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 3 ஃபில்ட்ரு யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது ஃபில்ட்ருன்னு பார்த்தீங்கன்னா சப்ளைக்காக ஃபில்ட்ரு 2ம், நம்ம இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். க்ரீன் டிஸ்க்கு ஒன்றே ஒன்று தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதில் நீங்கள் பார்க்காத நண்பர்கள் இன்னொரு டைம் வீடியோ பார்த்துட்டு கூட இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு விளக்கம் புரியும். அதேமாதிரி நிறைய இது வருது. இது பார்த்திங்கன்னா சரவுண்ட் அண்ட் சென்டர். இதுக்கும் பார்த்தீங்கன்னா காம்பனன்ட்ஸ் அதிகமாக தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதில் ரெண்டு ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. சரவுண்ட் ப்ளஸ் சென்ட்ரு, இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். சென்ட்ரு, சரவுண்டு, சப்வூஃபரு நாலுமே மிங்கிள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மூணு, ஒரு ரெண்டே ஐசி வச்சு அவங்க நான் மூணு விதமாக பிரிச்சிருக்காங்க. செய்ய முடியும், செய்ய முடியாதது ஒன்றும் கிடையாது. நாங்கள் வந்து செஞ்சுருக்கிறோம்னா எங்கள், அதாவது என்னோடய கஸ்டமர், நான் மற்றவங்கள யாரையும் தாழ்த்தி பேசவில்லை, யாரையும் தப்பாக தவறுதலாகவும் பேச விரும்பலை, தவறுதலாகவும் நான் சொல்லலை. என்னோடய கஸ்டமருக்கு நான் சாட்டிஃபை டிஃப்ரெண்ட்டாக செய்யணுன்றதுக்காக நான் செய்கிறோம். இதை வந்து யாரோட டிசைனிங்கோ அல்லது காப்பியோ நான் பண்ண விரும்பலை. கம்மி அந்த மாதிரி பண்ணியும் நான் செய்யலை. ஓகேங்களா? நம்மளது ஒவ்வொன்றுமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம், நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து ஏற்கனவே நான் போட்ட சரவுண்ட் போர்டு. இதுவும் ஒரு சரவுண்ட் போர்டு தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கமும் க்ளோஸ் பண்ணியிருக்கேன், இந்த பக்கமும் க்ளோஸ் இருக்கும், எல்லா பக்கமுமே க்ளோஸ் இருக்கும். ஒன்லி ஒயர் மட்டும்தான் வெளியே வரும். ஓகேங்களா? பாருங்கள், கிளியர் இல்லைன்னு நினைக்கிறேன் வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு போர்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எம்சில் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஐசி ஒரு சிங்கிள் ஐசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அவர் சொன்ன மாதிரி LM741 சொன்ன மாதிரி இதில் வந்து அந்த நம்பரை நான் சொல்ல விரும்பலை. ஓகேங்களா? என்ன ஐசி யூஸ் பண்ணியிருக்கேன்னு நான் சொல்ல விரும்பலை. இதுலேயும் ஒரு ஐசி யூஸ் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி மெட்டீரியலையும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபில்ட்ரு இது ஃப்ரீ செட் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 ஃப்ரீ செட் யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த 5 ஃப்ரீ செட்டுமே வந்துட்டு ரெண்டே ரெண்டு சரௌண்டில் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதெல்லாம் யார் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா தெரியாது எனக்கு. அதே மாதிரி அடுத்தவங்கள பார்த்து இது நம்ம ஜெராக்ஸும் கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை காணிக்கிறேன் பாருங்கள். ப்ளஸ் மைனஸ் சப்ளை, அதாவது 012 சப்ளைக்காக வேண்டி இது கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா இன்புட்டு. இன்புட்லேயே பார்த்தீங்கன்னா 1 2 3 4. ஓகேங்களா? ஒயிட்டும் ஒயிட்டும் வந்துட்டு லெஃப்ட் ரைட்டு, கிரே கலர் வர்றது பார்த்திங்கன்னா லைட் கிரே. இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு. இது வந்து அதர் லெஃப்ட்டோ அல்ல ரைட்டோ அதில் மாறி வரும். இதை இந்த 4 ஒயரும் கொடுக்கும்போது இந்த தரப்பில் பார்த்தீங்கன்னா சரவுண்ட் வந்துட்டு லெஃப்ட், ரைட்டு அண்ட் கிரவுண்டு அப்படி மூணு விதமாக பிரிஞ்சிடும். இது எப்படின்னா உங்களுக்கு பக்கா லெஃப்ட் ரைட் பிரியுதான்னு கேட்டிங்கன்னா பக்கா லெஃப்ட் ரைட் வராது. இதில் வந்துட்டு oral left right, oral left ரைட்னா பிரியும். அதாவது பிரியும்னா பிரியறது நமக்கு அதை நுணுக்கமாக பார்க்குறவங்களுக்கோ கேட்குறவங்களுக்கோ கண்டிப்பாக தெரியும். நீங்கள் தனியாக லெஃப்ட் ரைட் வச்சு சரவுண்டு லெஃப்ட் ரைட் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும். இதெல்லாம் வந்து பழைய போர்டுங்க. இதெல்லாம் இப்போ நாங்கள் யூஸ் பண்ணலை. இதெல்லாம் நாங்கள் வந்துட்டு மேபி ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண போர்டுங்க. சரிங்களா? இது பார்த்தாலும் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களோட பழைய செட்டுங்க. இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் கோயலக்ஸ் ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்கோம். யூஸ் பண்ணிட்டு இதில் வந்துட்டு 5.1க்கு இன்புட்டும் இருக்குது, ப்ளஸ் அவுட்புட்டும் இருக்குது. இதுலேயே அவுட்புட் இதை எடுத்திருக்கேன் பாருங்கள். இது அவுட்புட்டு. இதில் வந்து 2 ஆப்டிக்கல் இருக்குது, சாரி ஒரு ஆப்டிக்கலு 2 கோயலக்ஸ் இருக்குது. இது நான் ஏற்கனவே யூஸ் பண்ண போர்டு. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மகாராஜாவோட surround centre, sorry surround sub இந்த போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன், சக்தி யூஸ் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் நிறைய போர்டு யூஸ் பண்ண நான் எடுத்துட்டேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளோட இது வந்து ஒரு சரவுண்ட் போர்டுங்க. என்ன நான் ரிலீஸ் பண்ணி கிடைக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ளோஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பை சான்ஸ் எனக்கு இந்த செட்டே வேணும்னு வாங்கிட்டு போனால் கூட இதை வந்து அடுத்தவங்க, அதாவது மெக்கானிக் காப்பி அடிக்கக்கூடாது. தெரியுதுங்களா? ரெண்டு சைடுமே க்ளோஸ் இருக்கும். இந்த தரப்புலையும் க்ளோஸாக இருக்கும், இந்த சைட்லேயும் க்ளோஸாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த பாருங்க, இதில் லெஃப்ட் ரைட் கொடுத்துருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க அவுட்டு, லெஃப்ட்டு ரைட்டு அவுட் எடுத்திருப்பேன். இதுவுமே சரௌண்டுக்கு யூஸ் பண்ணுறது தான். சரௌண்டில் இருந்து எடுக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இதுலேயும் ஒரு வித்தியாசங்கள் நான் காணிச்சிருப்போம். இந்த மாதிரி நிறைய நாங்கள் எடுத்து செஞ்சு போடுறோம். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா இது வந்து அடுத்தவங்க எங்களதை காப்பி அடிக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் பிசிபியை போடாமல் இருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பிசிபி ஒன்றும் இல்லை. நான் ஒரு போர்டு உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், இந்த சக்தி போர்டு, இந்த சக்தி போர்டு நிறைய பேர் போட்டிருக்காங்க. இவர் போட்டிருக்காப்புல, சக்தி போட்டிருக்காப்புல, குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கு. இப்போ மார்க்கெட்டில் இன்னைக்கு நிலைமைக்கு மார்க்கெட்டில் சக்தி போர்டு மாதிரியே ஓராயிரம் போர்டுகள், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஓராயிரம் போர்டுகள் காப்பி ஆகிருக்கு.
எல்லாமே வந்துட்டு அப்படியே ஜெராக்ஸ் எடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜெராக்ஸ் எடுக்கக்கூடாது, நம்மளது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம இந்த க்ளோஸ் பண்ணுற காரணமே. ஸோ இதை வந்து இந்த மார்க்கெட்டில் திரும்ப நீங்கள் ஒரு டெக்னீஷியன்ட்ட போகிறாங்க, இது நல்லா இருக்குதுன்னு திரும்ப இதை எடுத்து ஓப்பன் பண்ணாலுமே இந்த லைனை எடுக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம். வேறு எந்த ஒரு எண்ணத்துக்காகவும் இல்லை, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போர்டு இது பார்த்திங்கன்னா சாம்பிள் போர்டு தான். இந்த போர்டு நான் மார்க்கெட்டுக்கு விடலை. மார்க்கெட்டுக்கு விடுறதுக்காக வேண்டி தான் இந்த போர்டை நான் போட்டேன். என்னோடய சுச்சுவேஷனும் சரி, ப்ளஸ் இந்த காப்பி அடிக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி இந்த போர்டை நான் சாம்பிள் போர்டு போட்டதோடு நிறுத்திட்டேன். என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, இந்த போர்டு இப்போ நான் மார்க்கெட்டில் இறக்கிட்டேன்னு வச்சுங்களேன், அடுத்தது இந்த போர்டு மற்றவங்களுக்கு ரிசல்ட்டு பிடிச்சிருக்குன்னா இது அடுத்த ஒரு 2 மாதத்தில் இந்த போர்டு அடுத்து அடுத்து ஜெராக்ஸ் ஆகிடுது. இதுதான் ரீசன். அதாவது இதை வந்து நான் வந்து டெக்னீஷியனை குறை சொல்ல விரும்பலை. அதே மாதிரி என் போர்டை காப்பி அடிச்சிட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. இந்த மாதிரி மார்க்கெட்டில் இருக்கிறதால நான் வந்து என்னோடய போர்டை வெளி விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டேன். இதுதான் உள்ள ரீசன், ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா 5.2, 5.2னா சப்பு வந்துட்டு ஹெச்டி. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா பக்கா ஹெச்டி பிரியிற சப்பு நான் ரெடி பண்ணேன். இதை நான் ஏற்கனவே 7.2ன்னு ஒரு வீடியோ நான் ப்ளே பண்ணிலாம் காணிச்சிருக்க மாட்டேன். செய்யும் போது வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அந்த செட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் 5.2ன்னு, சாரி 7.2ன்னு. அந்த செட்டுக்கு உள்ள சர்க்கியூட் தான் இப்போ இதை நான் எடுத்து போர்டு போட்டேன். இதையுமே பார்த்தீங்கன்னா காப்பி அடிக்கிறாங்க. ரெண்டாவது வந்துட்டு என்னோடய பொருளாதார பிரச்சனை, ஓகேங்களா? இது ரெண்டும் தான் காரணம். அதனால் இந்த போர்டை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இதோட சர்க்கியூட்டையே கூட நான் இப்போ உங்களுக்கு திருப்பி காணிச்சு எனக்கு பண்ண முடியும். இதை நான் ஏன் தெரியுமா சர்க்கியூட்டை கூட இதை வச்சு காப்பி அடிப்பாங்களோன்ற ஒரு எண்ணத்தில் இதை நான் வந்துட்டு முழுசாக காணிக்க கூட விரும்பலை. ஒரு சில நண்பருக்கு நான் ஃபோட்டோ கூட எடுத்து அனுப்பிச்சி விட்ருக்கேன். சேலத்தில் நண்பர்களுக்கு அனுப்பிச்சி விட்ருக்கேன். பட் இதை நான் வெளிப்படுத்த விரும்பலை. அதனால் இதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இதுதான் ரீசன். ஸோ நான் போடுற வீடியோ பார்த்திங்கன்னா சரௌண்டோ அல்லது பேஸோ ட்ரிபிளோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்டிஃபைக்காக மட்டுமே செஞ்சு போடுறோம். ஓகேங்களா? நாங்கள் போடுற வீடியோ போர்டுங்க பார்த்தீங்கன்னா, கடையிலேருந்து போடுற போர்டுங்க பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்டிஃபை, அவங்க வந்து சர்டிஃபை ஆகணும், அவங்க கேட்குறது என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த நேரத்துக்கு மேக் பண்ணி போடுறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? இது ஒரே போர்டை காப்பி மேக் பண்ணிவிட்டு அந்த போர்டையே நம்ம திரும்ப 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 போடுற பழக்கம் இல்லை. ஒன்ஸ் ஒரு செட்டுக்கு யூஸ் பண்ணுறோம்னா அதை அடுத்த செட்டுக்கு யூஸ் பண்ணுறோம்னா டவுட்டு தான், பண்ண மாட்டோம். அப்படி இல்லை எனக்கு அதே வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு அதை பண்ணி கொடுப்போம். இதுதான் உள்ளது. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையாவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியும், இந்த பாருங்க, இது ஒரு சரவுண்ட் போர்டு தான். ஓகேங்களா? இந்த போர்டுமே சரவுண்ட் போர்டு தான். இது ஒரு செட்டுக்கு ரெடி பண்ணது, தெரியுதுங்களா? இந்த போர்டு ஒரு சர்க்கியூட்டுக்கு ரெடி பண்ண, சாரி சர்க்கியூட்டுக்குன்ற ஒரு செட்டுக்கு ரெடி பண்ண இது ஒரு வகையான சரவுண்ட் போர்டு. இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்த போர்டு அது ஒரு வகையான சரவுண்ட் போர்டு, இன்க்ளூடிங் இதுவும் ஒரு சரவுண்ட் போர்டு தான். இதுவும் நம்ம கடையில் மேக் பண்ணுறது எல்லாமே. இதில் பார்த்தா தெரியும், இந்த பாருங்க, left right input, left right input, ரெண்டு இன்புட் கொடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இடையில ஃபோன் வந்துருச்சு. ஏன்னா நான் ஃபோன்லேருந்து தான் எடுத்து போடுறேன். வீடியோ அந்தளவுக்கு கிளாரிட்டி கூட இருக்காது உங்களுக்கு. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஷேட் அடிக்கும், வெயிலோட ஷேட் அடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லைட்டு போட்டுக்கிட்டு தான் நான் எடுக்கிறேன், ஏன்னா அந்த ஷேட் அடிக்குதுன்றதுக்காக. இது பார்த்திங்கன்னா ஒரு சரவுண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லெஃப்ட் ரைட் இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரவுண்ட்லேயே ரெண்டு லெஃப்ட் ரைட் கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு அதிலேருந்து பார்த்திங்கன்னா சரவுண்டு ஒரு அவுட் ஆகும். இதெல்லாம் யாராவது பண்ணியிருக்காங்களான்றது எனக்கு தெரியாது, சரிங்களா? இது மற்றவங்க பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. நம்ம யாரையும் பார்த்தும் போடலை. இது நாங்களாம் ஒன்லி ஓன் மேக்கிங்காக தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை பாருங்கள், பாருங்கள், லெஃப்ட் ரைட் இன்னு. இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் இன்னு, ரெண்டு இன்னு கொடுக்கணும். ரெண்டு இன்னு கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அவுட் ஆகும். ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு. இதில் மிடில் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு வந்துடும். இது கிரவுண்டு, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு கிரவுண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 24 0 24 கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்குது. ஓகேங்களா? அப்போ ஒரு சரவுண்டுக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ரெண்டு ஐசி யூஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் ஐஸ், அதாவது சிங்கிள் சரவுண்டு. சிங்கிள் சரவுண்ட்னா ஒரே சரவுண்டு தான் வரும், லெஃப்ட்டு ரைட்டு கிடையாது, ஒரு சரவுண்டு. அதை தான் நம்ம எடுத்து நம்ம பிரிட்ஜ் பண்ணிக்கிறாங்க இதில். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு சரவுண்டு வருது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஸ்டீடியோ, இது வந்து ஸ்டீடியோ சரவுண்டு, இது வந்து மோனோ சரவுண்டு.
ஆனால் சர்க்யூட் இது சிம்பிளாக இருக்கும், இது வந்து நிறையா இருக்கும். ஷேட் அடிக்கு இருக்குங்களா? ஸோ இதுதான் ரீசன். ஏன்னா ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கோம் நாங்கள். இதுதான் ரீசன். இது பார்த்திங்கன்னா நாங்கள் ரெட்டிஃபை, நாங்கள் யூஸ் பண்ணுற ரெட்டிஃபைர்னால் 12-0 12லேயே ரெட்டிஃபைர் பண்ணுறதுக்காக வேண்டி போட்டிருக்கோம். இது நம்ம இஷ்டம் தான். நம்ம போடுறது வந்துட்டு 24ஆகவும் போட்டுக்கலாம், 12ஆகவும் போட்டுக்கலாம். நம்ம வேலையை மாற்றிக்க போகிறோம், ரெட்டிஃபை போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் காப்பி கிடையாதுங்க. மற்றவங்க பண்ணுறது செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் எங்களோட திறமையை கஸ்டமருக்கு காணிக்கிறதுக்காக வேண்டி நம்ம இது பண்ணுறோம், அவ்வளோதான் வச்சு மற்றபடி ஒன்றும் கிடையாது. நண்பர்களே, வீடியோ கொஞ்சம் பெருசாக போகுது. ஸோ அதனால் இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குற நண்பர்களுக்கு யாரையும் புண்படுத்தியிருந்தால் மன்னிச்சிங்க, எதுவும் தவறுதலாக நினைக்க வேண்டாம். யாரையும் நம்ம குறை சொல்லி போடலை, குறை சொல்லுவதற்காகவும் போடலை. நாங்கள் எங்களோட வித்தியாசத்தை காணிக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதாவது ஒரு டிரான்சிஸ்டர் வச்சு கூட நம்ம சரவுண்ட் எடுக்க முடியும், அது வேறு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சரவுண்ட்ஸ் மற்றலையும் காட்டியும் எங்களோட கஸ்டமருக்கு, அதாவது நான் மார்க்கெட்டுக்கு விற்கிறதுக்கோ, மார்க்கெட்டில் நான் வந்து கொடுக்கறதுக்கோ, மார்க்கெட்டில் நான் வந்து போர்டு போடுறதுக்கோ விரும்பலை. இது அனைத்து நண்பர்களுக்கும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னை தேடி வர்ற கஸ்டமருக்கு நான் அவங்களுக்கு வித்தியாசத்தை காணிக்கிறதுக்காக வேண்டி. நண்பர்களே வணக்கம். சாரி, சிரமத்துக்கு மன்னிச்சிங்க. இடையில ஒரு ஃபோன் வந்துருச்சு. ஸோ அதனால தான் இடையிலே வீடியோ கட் ஆகிடுச்சு. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னை தேடி வர்ற கஸ்டமருக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கணுன்ற ஆசை, அது என்னோடய ஆசைக்காக நான் இது செஞ்சு கொடுக்குறேன். மற்றபடி நான் வந்துட்டு போர்டுங்க வந்துட்டு போட்டு நான் கடைங்களுக்கு சேல்ஸ் பண்ணணுன்றதுக்காகலாம் நான் செய்யலை. கஸ்டமர் கேட்குற திருப்தியை நான் சாட்டிஃபை பண்ணி கொடுக்கணுன்றது மட்டும்தான் செய்கிறோம். ஸோ மற்ற டெக்னீஷியனுக்கோ அல்லது பார்க்குற நண்பர்களுக்கோ நான் பேசுனது ஏதாவது தவறுதலாக தெரிஞ்சிருந்தால் மன்னிச்சிங்க. நாம் யாரையும் தவறுதலாக பேசலை, மற்றவங்கள குத்தம் சொல்லியும் பேசலை. நான் வந்துட்டு என்னோடய நண்பர் கேட்டிருந்தார், அதுக்காக வேண்டி விளக்கத்துக்காக தான் இதை நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை அந்த நண்பர் கேட்ட விளக்கத்துக்காக போட்டிருக்கேன். ஸோ மற்றபடி யாரையும் புண்படுத்துறதுக்காக நான் போடலை இந்த வீடியோவை. இதோட என் வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thank you, thank you for வாட்சிங்.